TVS Jupiter முதல் Toyota Glanza கார் வரை பரிசுகள் ஜொலிக்கும் பிரேம்தீப் ஜுவல்ஸ் அதிரடி சலுகை. கோவை Kuniyamuthur பிரேம்தீப் ஜுவல்ஸ் கடையில் நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் இலவசம். அக்டோபர் இரண்டாம் தேதி துவங்கி ஏழு நாட்கள் வழங்க இருப்பதாக பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிர்வாகத்தினர் அதிரடி அறிவிப்பு. கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனம் கோவையில் தனது புதிய கிளையை குனியமுத்தூர் பகுதியில் துவங்கியுள்ளனர். தமிழகத்தின் முதல் கிளையாக கோவையில் தனது கிளையை துவங்க உள்ள பிரேம்தீப் ஜுவல்ஸ் அண்ட் டைமண்ட்ஸ் நிறுவனத்தின் துவக்க விழா அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. திரைப்பிரபலங்கள் ஆலியா மானசா, சுவாசிகா மற்றும் மிஸ் இந்தியா பிரவீனா உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் சாலியா பிபி, ரேஷ்மி ஆகியோர் பேசினர். இரண்டு தளங்களுடன் தங்க நகைகள், டைமண்ட் மற்றும் வெள்ளி நகைகள் என அனைத்து விதமான கலெக்ஷன்கள் பிரேம்தீப் ஜுவல்ஸில் இருப்பதாக தெரிவித்தனர். குறிப்பாக இருபத்தி இரண்டு கேரட் துவங்கி இருபது மற்றும் பதினெட்டு கேரட் ரக தங்க நகைகளும் இங்கு இருப்பதாக தெரிவித்தனர். திறப்பு விழா சலுகையாக முதல் ஏழு நாட்கள் நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணய பரிசு வழங்கப்படுவதாகவும், மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளாக ஏழு TVS Jupiter ஸ்கூட்டர்கள் மற்றும் பம்பர் பரிசாக Toyota Glanza கார் வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
நாங்கள் புதுசாக வந்துட்டு பிரேம் தீப் ஜுவல்ஸ் அப்படின்னு இங்கே கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுறோம், குனியமுத்தூரில். எங்களோட வந்து பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து அஹ், பாலக்காடில் இதை ரன் பண்ணிட்டு இருக்கோம். Both wholesale and retail run பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ், எங்களோட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, டர்க்கிஷ் மாடல், மும்பை மாடல்ஸ் இருக்கு, கல்கத்தா மாடல்ஸ் இருக்கு. அதே மாதிரி எயிட்டீன் கேரட் கோல்ட்ஸும் இருக்கு. சில்வர்ஸ், பிளாட்டினம், நகாஸ் அண்ட் ஆன்டிக்ஸ் இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கு. ஓப்பனிங் ஆஃபர் வந்துட்டு எவ்ரி எவ்ரி டே, அதாவது வா ஒரு வாரத்துக்கு ஏழு நாளைக்கு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பர்ச்சேஸுக்கும் they will receive a gold coin. ஒரு கோல்ட் காயின் கொடுக்குறோம். சில்வர் வாங்குறவங்களுக்கு கூட we are giving gold coin as a welcome prize. அதே மாதிரி டூ வீக்ஸ் ஒன்ஸ், ஏழு நா- பதினாலு நாளைக்கு ஒரு தடவை we are going to give two wheeler TVS Jupiter கொடுக்குறோம். ஏழு நாளைக்கு ஒரு தடவை. அதே மாதிரி ஏழு வண்டி கொடுக்குறோம் நாங்கள். ஏழு வண்டி கொடுத்ததுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, we are giving a mega bumper offer. அது வந்து எப்போ அப்படின்னா, அஹ், ஜனவரி ஒன்றாம் தேதி Toyota Glanza பண்ணுறோம். இது எல்லாமே நாங்கள் குலுக்கல் முறையில் தான் எடுக்கிறோம். வர்றவங்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் அவங்களோட கூப்பன் வச்சு எல்லாத்தையும் போட்டு அதுல இருந்து பம்பர் ஆஃபர்.